ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான coconut cookies recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த cookies வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்காக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ப்ராஃபிட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். இன்றைக்கி இந்த குக்கீஸை ஒரே ஒரு முட்டை வச்சு நான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். ஸோ ஒரே முட்டை வச்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 குக்கீஸ்க்கு மேலே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். இப்போ ஒரு ஈரமில்லாத பவுலில் ஒரு முட்டை வந்து நான் சேர்த்துருக்கேன். பவுல் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். முட்டையும் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ முட்டை வந்து ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 40 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணுமோ குக்கீஸ்க்கு அந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் வந்து இன்னொரு 5 கிராம் கூட கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பவுடர் பண்ண சுகரும் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் வந்து சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இப்போ சுகர் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு 2 ட்ராப் அளவுக்கு நான் வந்து மில்க் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குக்கீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறத விட இந்த மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட வந்து இந்த எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எசன்ஸே இல்லை அப்படின்னாலும் ஜஸ்ட் ஒரு ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுவுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 40 ml அளவுக்கு வாசம் இல்லாத எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோல்டு வின்னர், பாம் ஆயில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்னுமே cookies நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவராக வேணும் அப்படின்னா ஒரு 40 ml அளவுக்கு பட்டர் எடுத்துகிட்டு அதை லைட்டாக உருக்கிட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பட்டர் ஆட் பண்ணி இந்த cookies ரெடி பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். இல்லை ஆயில் ஆட் பண்ணி இந்த cookies ரெடி பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரேட் வச்சு இதுக்கு வந்து சேல் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியாக வந்து கிடைக்கும். அவ்வளோதான். நம்மளோட குக்கீஸ்க்கு வந்து ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து மைதாவும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி மைதா வச்சு தான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். மைதா ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட குக்கி டோ வந்து நல்ல ஒரு சப்பாத்தி மாவை விட நெக்ஸ்ட் வந்து ஒரு லூஸான ஒரு பதம் வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அப்படி தான் நம்ம குக்கி வந்து கையில் வந்து பிடிச்சி நம்ம வந்து பேக் பண்ணும்போது கரெக்டான நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டில் ஒரு ஸ்ட்ரெச்சரில் நமக்கு கிடைக்கும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். வீட்டில் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு நல்லா துருவிட்டு அதை வந்து ஒரு ஃப்ரை பேனில் வச்சு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணலைனாலும் உங்கள்கிட்ட வந்து கோகோனட்டில் வந்து இந்த டெசிகேட்டட் கோகோனட் இருக்குல்லையா, அது இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்காக நீங்கள் செய்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளோட குக்கி டோ வந்து இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா வந்து கையில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அரை கப் அளவுக்கு நான் வந்து இந்த தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம cookies சாப்பிடும்போது ஃபுல்லாக வந்து நல்லா தேங்காவாக இருக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காய் துருவல் நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதிலிருந்து பிரிஞ்சு வர ஆயிலுமே அந்த குக்கியில் வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இது வந்து கண்டிப்பாக இந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கையில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. உடனே உங்களுக்கு வந்து cookies எந்த மாதிரி சேஃப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கையில் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஓவன் வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 20 நிமிஷம் மட்டும் ஒரு 160 to 170 டிகிரியில் வச்சு நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான coconut cookies வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் வந்து ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் வந்து பட்டர் பேப்பரோ ஆயிலோ எதுவுமே அப்ளை பண்ணல. ஜஸ்ட் அந்த ட்ரேயில் வந்து நான் வந்து கையிலேயே வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணிவிட்டு நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேணுமோ மேலே ஏதாவது நட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம். இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவனில் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். பேக் பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு காட்டுறேன். ஸோ ஆல்ரெடி நான் வந்து OTG வந்து ப்ரீஹீட் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு எந்த மாதிரி ப்ரீஹீட் பண்ணணும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து டைமிங் வந்து நம்ம செட் பண்ணணும். ஸோ 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் வச்சிடுறேன். வச்சுட்டு மேலே வந்து 2 ராடுமே வந்து ஆனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 160 டிகிரியில் வந்து வச்சு பேக் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து எனக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. உங்களுக்கு வந்து cookies வந்து நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா மேலே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இல்லை வந்து சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 20 நிமிஷத்துலேயே எடுத்துக்கோங்க. நீங்கள் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக தான் இருக்கும். அதே ட்ரேயில் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு ரொம்ப நேரம் வந்து அவன்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ரொம்ப கிறிஸ்பி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பண்ண வேணாம். தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாக தான் இருக்கும். வெளியில் எடுத்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பாருங்கள், கீழே நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ரெடி ஆகிருக்கு. நம்ம இந்த மாதிரி ட்ரேலேருந்து லைட்டாக இந்த மாதிரி எடுக்கும்போது ஒட்டாமல் அப்படியே வரும். ஸோ அதுதான் நம்மளோட குக்கி வந்து நல்லா பேக் ஆகிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இதை பிஸ்னஸாக பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இதை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். இதோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதோட அளவுகள் வந்து எனக்கு வந்து ஒரு 200 கிராம் வந்து cookies கிடச்சிச்சு. இந்த 200 கிராமுக்கு வந்து மினிமம் ஒரு 50 ஒரு 60 ரூபாய்க்குள்ளே மட்டும்தான் செலவாகும். ஸோ அதில் உங்களோட மார்ஜின், நீங்கள் வந்து அதுக்காக எடுத்துக்கிட்ட டைம், ஸ்பெண்ட் பண்ண டைம், இதெல்லாம் வச்சு நீங்கள் மார்ஜின் வச்சு ஒரு ரேட்க்கு வந்து சேல் பண்ணலாம்.
கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ரொம்பவே வந்து நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்பவே கம்மி. ஸோ வீட்டில் இருந்தபடி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னா தாராளமாக இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து கையில் ரெடியாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு க்யூட்டான பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து இந்த cookies எல்லாம் பேக் பண்ணிவிட்டு உங்களோட கஸ்டமருக்கு கொடுக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து ஆன்லைனில் கிடைக்குது, இல்லை பேக்கிங் ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ணுறாங்களே அந்த மாதிரி ஹோல்சேல் ஷாப்பில் கிடைக்குது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்பவே இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சு கொடுக்கும்போது நம்ம என்ன cookies வச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ இதிலேயே வந்து நீங்கள் வெரைட்டிஸாக வேணும் அப்படின்னா மேலே நட்ஸ் cookies தனியாக, அதுக்கு தனியாக ரேட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.